Lalitha முத்துமாரியம்மனோட வரலாற்றை பத்தி பார்ப்போம். செட்டிநாட்டு சீமையோட முக்கியமான நகரமா இருக்கிறது காரைக்குடி. காரைக்குடியோட மைய பகுதியில தான் இருக்கு இந்த முத்துமாரியம்மன் கோயில். சரியா 1956ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் தேதி லலிதான்னு ஒரு 8 வயசு சின்ன பொண்ணு காரைக்குடி அருகில் உள்ள மீனாட்சிபுரத்திற்கு உடல் முழுவதும் அம்மையோட வந்தாங்க. அப்போ மீனாட்சிபுரத்துல இருந்த பெரியவங்க அந்த சிறுமிய பார்த்து நீ எங்கிருந்து வர்றன்னு கேட்டதுக்கு அந்த சிறுமி தான் samayapuram த்துல இருந்து வர்றேன்னும் கூட யாரும் வரல, நான் தனியாதான் வந்தேன்னு பதில் சொல்றாங்க. அந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்களே அந்த சிறுமிய பாத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாள்லயே அந்த சிறுமி வாயிலிருந்து வர்ற எல்லா வார்த்தையுமே அருள்வாக்கா வெளிவந்து பல அற்புதங்களை நிகழ்த்துறாங்க. ஆனா கொஞ்ச நாள்லயே அந்த சிறுமியோட உடல் மீது இருந்த அம்மை பெரிய முத்துக்களா முளைக்க ஆரம்பிச்சுது. சிறுமி படுத்த படுக்கையானாள். அருள்வாக்கு சொன்ன சிறுமியே படுத்த படுக்கையானதுனால பல பேர் அந்த சிறுமிய பார்த்து கேலி பண்றாங்க. ஆனா அந்த சிறுமி எதையுமே பொருட்படுத்தவில்லை. ஆனா ஒரு நாள் தன்னை கேலி பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தரை பார்த்து சிறுமி அருள்வாக்கு சொல்றாங்க. உன் தோட்டத்துல ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்துக்கடியில ஒரே ஒரு தக்காளி செடி இருக்கும். அந்த தக்காளி செடியில இருக்கிற ஒரே ஒரு தக்காளிய எனக்கு கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அருள்வாக்க கேட்டதுக்கு அப்புறமா கூட அந்த கேலி பண்ணவர் சிறுமிய நம்பல. என்னது, ஏன் தோட்டத்துல செடியாவது பழமாவது, எனக்கே தெரியாம தக்காளி செடி எப்படி வரும் அப்படின்னு கிண்டலா பதில் சொல்றாரு. ஆனா மிகவும் சாந்தமா அந்த சிறுமி, நீ போய் பாருப்பா, தக்காளிய கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா ஊர் மக்களும் அவரை வற்புறுத்தி தோட்டத்துக்கு அனுப்புறாங்க. ஆனா அவருக்கு தோட்டத்துல ஒரு அதிசயம் காத்துட்டு இருந்தது. அந்த தோட்டத்துல இருக்கிற கிணத்தடியில ஒரே ஒரு தக்காளி செடியும் அதுல ஒரே ஒரு பெரிய தக்காளி பழமும் மட்டும் இருந்தது. அவருக்கு அந்த சிறுமியோட தெய்வ செயல் அப்பதான் புரிஞ்சுது. உடனே அந்த தக்காளி பழத்தை பறிச்சுக்கிட்டு ஓடி வந்து அந்த சிறுமி கிட்ட கொடுத்துட்டு கால்ல விழுந்து கண்ணீர் மல்க மன்னிப்பு கேக்குறாரு. அந்த சிறுமி சிரிச்சுக்கிட்டே அவருக்கு ஆசி கொடுக்கறாங்க. அந்த தெய்வ சிறுமியோட வார்த்தையெல்லாம் அருள்வாக்கா மாறி காரைக்குடி மக்கள் எல்லாம் பலனடைறாங்க. ஒரு நாள் அந்த தெய்வ சிறுமி ஊர் மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அருள்வாக்கு சொல்றாங்க. நான் மகமாயி, நான் இதே இடத்தில் இருந்து அருள் பாலிப்பேன். எனக்கு கோயில் அமைச்சு வழிபட்டா நோய் நொடிகள் தீரும், மனமகிழ்ச்சி கூடும், கன்னியருக்கு மனமாகும், தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சகல நலனும் வீடு தேடி வந்து சேரும்னு கூறி அப்படியே அந்த இடத்திலேயே முக்தி அடையறாங்க. லலிதான பெயர் கொண்ட அந்த தெய்வ சிறுமிய முத்துமாரியாக கருதி காரைக்குடி மக்கள் அன்றிலிருந்து வழிபட தொடங்கினாங்க. Lalitha Muthumariamman கோயில் அமைக்கப்பட்டு மாசி பங்குனி திருவிழா வருஷா வருஷம் வெகு விமர்சையாக காரைக்குடியில கொண்டாடப்படுது.
இந்த லலிதா முத்துமாரியம்மனை சின்ன முத்துமாரியம்மன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சின்ன முத்துமாரியம்மனுக்கு தாவி வரும் வேல் போட்டு காவடி எடுத்து பால்குடம் எடுத்து முளைப்பாரி, மதுக்குடம், அப்புறம் தீச்சட்டி, பூக்குழி மிதித்தல்னு பல நேர்த்தி கடன்களை இங்க இருக்கிறவங்க செய்யறாங்க. வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள், வெளியூரில் வேலை நிமித்தமா போயிருக்கவங்க அப்படின்னு எல்லாருமே காரைக்குடிக்கு இந்த மாசி பங்குனி திருவிழாவின் போது வந்து பால் குடம் எடுத்துருவாங்க. அதுதான் இந்த திருவிழாவோட சிறப்பு. லலிதா முத்து மாரியம்மனே விரும்பி தக்காளி பழத்தை கேட்டதுனால இந்த கோயிலுக்கு வர்றவங்க தக்காளி பழத்தை தங்களுடைய காணிக்கையா செலுத்துறாங்க. தக்காளி பழத்தினால ஆன மாலையும் அம்மனுக்கு போடப்படுது. உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் காரைக்குடி ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மனுடைய அருள் கிடைக்க வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.